வணக்கம் நண்பர்களே, welcome to KATRATHU MECH கற்போம் கற்பிப்போம். ஸோ நேற்று வீடியோவில் வந்து TRB Polytechnic Examination, சரியா? ஸோ அது வந்து எப்போ நடக்குங்கிற ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதில் வந்து அந்த வீடியோவிலே சொல்லியிருந்தோம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஜனவரி 7 வந்து அதில் உள்ள கேஸ் வந்து ஹியரிங் வந்துருக்கு, சரியா? ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து எக்ஸாம் டேட் வந்து எப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்கிறத வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அதோட கேஸ் டீட்டெயில், சரியா? ஸோ இப்போ வந்து என்ன ஸ்டேட்டஸில் வந்து வந்திருக்கு, ஏன்னா இன்னைக்கு தான் வந்து ஹியரிங் இப்போ முடிஞ்சிருக்கும். அதுக்கு வந்து என்ன ஸ்டேட்டஸ் இப்போ கொடுத்துருக்காங்கிறத தான் அந்த வீடியோல வந்து பார்க்க போகிறோம், சரியா? ஸோ நீங்களே பார்க்கலாம், நீங்கள் ஆன்லைனில் தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ இதான் வந்து அவங்களோட டிஆர்பியோட கேஸ் டீட்டெயில் வந்து இதுதான், சரியா? நீங்கள் இந்த ஹைகோர்ட் சர்வீஸில் இப்போ இ கோர்ட்டில் யார் வேணாலும் போய் பார்க்கலாம், சரியா? ஸோ உங்களுக்கு தெரிய வேண்டியது இந்த கேஸ் நம்பர் மட்டும் தெரிஞ்சிருந்தா போதும், சரியா? ஸோ இதை வந்து பெட்டிஷன் போட்டவங்க எல்லாருமே இருக்குது. அதோட அட்வொகேட் வந்து ஒரு மெர்சி வாசன் அவர் வந்து கொடுத்துருக்காங்க, சரியா? ஸோ வந்து யார் யார் ரெஸ்பாண்டன்ட்னா இந்த trb டிஎன்பிஎஸ்சி அவங்க வந்து ரெஸ்பான்ஸ் சைடில் இருக்குது, சரியா? ஸோ இதுக்கு முன்னாடி உள்ள ஃபுல் கேஸ் ஹிஸ்ட்ரி எல்லாமே இருக்கும். இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், சரியா? இப்போ லாஸ்ட்டாக உள்ளது பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னைக்கு டேட்டில் இருக்கும் 7/1/2021, சரியா? ஸோ நீங்கள் அதில் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ரைட். ஸோ இதான் வந்து ஸ்டேட்டஸ், சரியா? So Madurai bench of Madras high court, சரியா? ஸோ ENR number, case number எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ அட்வொகேட் நம்பர், சரியா? ஸோ இப்போ வந்து எப்போ என்ன கொடுத்துட்டாங்கன்னா reason for adjournment, judgement is reserved, சரியா? ஸோ ஜட்ஜ்மெண்ட் வந்து ரிசர்வ்னு கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஹியரிங் வந்து டேஷ் போட்டாச்சு, சரியா? நெக்ஸ்ட் ஹியரிங் எதுவுமே இருக்காது. ஸோ மோஸ்ட் ப்ராப்ளி என்ன இருக்கும்னா, ஸோ எக்ஸாமினேஷன் வந்து திரும்ப தான் கண்டக்ட் பண்ணுவாங்க TRB Polytechnic, சரியா? ஸோ நீங்கள் ஆல்ரெடி வந்து குவாலிஃபை ஆயிருந்தாலுமே திரும்ப வந்து நீங்கள் எக்ஸாமினேஷன் எழுதி திரும்ப வந்து உள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதான் வந்து மோஸ்ட்லி வந்து அதான் வந்து இப்போ தீர்ப்பாக வந்து வரும். இப்போ ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்னா என்னங்கிறத வந்து பார்த்துருவோம், சரியா? ஸோ ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்னா என்ன மீனிங் சொல்கிறாங்கன்னா, அதுக்கு ரிலேட்டடான material, written submission along with written warrant எல்லாமே வந்து கோர்ட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ஆர்குமெண்ட் எல்லாமே வந்து நடந்திருக்கும் கோர்ட்டில் வந்து. ஸோ இப்போ வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, இப்போ கோர்ட்டுக்கு வந்து கொஞ்சம் வந்து டைம் எடுக்கும். இப்போ அவங்க வந்து ஃபைனல் டிசிஷன் வந்து எடுத்து வந்து இப்போ அவங்க வந்து சொல்றதுக்கு மட்டும் ஒரு டைம் இருக்கும், சரியா? ஸோ வந்து மோஸ்ட்லி வந்து 3 மந்த்ஸ்க்குள்ள வந்து மோஸ்ட்லி வந்து சொல்லிடுவாங்க, சரியா? ஸோ மோஸ்ட் ப்ராப்ளி வந்து என்ன இருக்கும்னா எக்ஸாமினேஷன் தான் இருக்கும், ரைட்? ஸோ நீங்கள் TRB Polytechnic ப்ரிப்பரேஷன் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா நீங்கள் ஃபுல் ஃப்ளெஜாக வந்து இப்போ வந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க, சரியா? ஸோ கண்டிப்பாக வந்து எக்ஸாமினேஷன் வந்து நடக்கும். அது வந்து எப்போ வேணாலும் வரலாம். இப்போ வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து ரிசர்வேஷன் கொடுத்துட்டாங்க. ஏன்னா இப்போ ஜட்ஜ் வந்து வந்து அவர் வந்து கொஞ்சம் டைம் எடுத்து தான் பார்ப்பார். ஏன்னா இப்போ ஜட்ஜ் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருந்திருப்பாங்க, சரியா? ஸோ அவர் வந்து இப்போ இந்த கேஸ் ஹிஸ்ட்ரி எல்லாமே படிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்கு முன்னாடி உள்ள ஆட்கள் எல்லாமே வேற, சரியா? ஸோ இப்போ வந்து இப்போ வந்திருக்கு வந்து புதுசாக இருக்கும். ஸோ இவர் வந்து அந்த கேஸ் ஹிஸ்ட்ரி எல்லாமே படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டைம் எடுத்து தான் வந்து அதுக்கு வந்து இது ரிசல்ட் வந்து சொல்லுவாங்க, சரியா? ஸோ மோஸ்ட்லி வந்து இதான் நெக்ஸ்ட் ஹியரிங் வந்து கிடையாது. ஸோ அடுத்து வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு ரிசல்ட் மட்டும் தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃபுல் ஃப்ளெஜாக படிக்க ஆரம்பிச்சிடலாம், சரியா? ஸோ அந்த இன்ஃபர்மேஷனை தான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண நினைச்சேன். Right. So thank you for your valuable time. Don't forget to subscribe our channel KATRATHU MECH கற்போம் கற்பிப்போம். Thank you.